ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விராலிமலை கிளை சங்கம் சார்பாக பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று அத்திப்பள்ளம் விராலிமலை செக்போஸ்ட் மற்றும் கிராம பகுதிகளில் ஞானியர்களை பூஜித்த அருட்பிரசாத உணவான வெஜிடபிள் பிரியாணி, கேசரி, உருளைக்கிழங்கு காரக்கறி மற்றும் வடை ஆகியவை சுமார் முன்னூறு நபர்களுக்கு சிறப்பாக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். annadhanam வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு பெரியசாமி ஒன்பது ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று ஆறு ஆறு நான்கு ஒன்று நான்கு மற்றும் ஆறு மூன்று ஏழு நான்கு மூன்று நான்கு ஏழு இரண்டு நான்கு எட்டு. நன்றி, வணக்கம்.